ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த சேலம் இல்லத்திலே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்து சில ஆலோசனைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார். வெளிப்படையா பிரஸ் மீட்ல வந்து சொல்ல மறுக்கிறார். இந்த மாதிரி நாங்க வந்து கூட்டணி சம்பந்தமாகவோ உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாகவோ அமித்ஷாவை சென்று வந்த பிறகு நீங்கள் சந்திக்கிறீர்களே, இதில் இது சம்பந்தமாக ஏதேனும் வந்து டிஸ்கஷன் பண்ணீங்களான்னு கேட்கும் பொழுது அதெல்லாம் நாங்க வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. பட் ஆனால் அரசியல் விமர்சகர்கள் பலரும் வந்து அஇஅதிமுகவினுடைய இந்த உட்கட்சி விவகாரத்தை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக பிரிந்தவர்களுடைய இணைப்பு சம்பந்தமாகவும் கூட்டணியில் இவர்களை டிடிவி தினகரன் போன்றவர்களை இணைப்பது சம்பந்தமாகவும் அவர்கள் தீவிர ஆலோசனையில் தான் ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள். அமித்ஷாவினுடைய சந்திப்புக்கு பிறகான இந்த சந்திப்பு அதனுடைய நீட்சி தான் என்று பலராலும் வந்து கூறப்பட்டு வருகிறது. என்ன சோர்சஸ் சொல்லுது உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நயினார் மட்டும் கிடையாது, நீங்கள் பாஜக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனனும் போயிருக்காரு, கூட போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு விஷயம் நடக்குது. பதினொன்றாம் தேதி ஒரு நயினார் நாகேந்திரன் அவர் பயணம் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார் பாஜக.
சுற்றுப்பயணம் அக்டோபர் லெவன்.
ஆமாம் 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 அவர் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் சொல்றது வந்து நான் இது அவருக்கு அழைப்புக்காக தான் நான் போனேன்னு சொல்றேன். பட் அது ஒரு பார்ட். ரெண்டு விஷயம், இங்க ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கடுமையான ஒரு பாதிப்பு செங்கோட்டையினால. அப்படியே பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையால பாதிக்கப்பட்டு கிடக்கிறாரு. ரெண்டு பேருமே ரெண்டு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கடுமையான நெருக்கடியில இருக்காங்க ரெண்டு பேருமே கட்சியில. நீங்க காரணம் என்னன்னா பாத்தீங்கன்னா Edappadi Palaniswami first of all பா எடுத்து பார்த்துட்டீங்கன்னா செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து தொடர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு. நிர்வாகிகள்லாம் வந்துட்டு போய் பார்த்துட்டு போறாங்க. அதை வந்து எடப்பாடியால ஒண்ணுமே தவிர்க்கவே முடியல. அது காரணம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி போய் இவரை பார்த்தார், யார? அமித்ஷாவை பார்த்தார். அமித்ஷாவை பார்த்துட்டு அந்த அன்று இரவோ அடுத்த நாள் காலையிலையும் செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்க போறாரு அப்படிங்கிறத பெரிய ரூமர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட. அந்த பர்மிஷன் கேட்கறதுக்காக போறாரு, நீங்க வந்து செங்கோட்டையனை என்கரேஜ் பண்ணாதீங்க, ஒரு கட்சிக்கு எதிரான சில செயல்கள் இருக்கிறதுனால தான் நான் அவர்களை வந்து பொறுப்புலேருந்து நீக்கியிருக்கேன், அடுத்த கட்டமா அவர் கட்சி விட்டு நீக்க போறேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் போனார். ஆனால் சரியான ஒரு சைன் இல்லை. பிஜேபி அதை வந்து சரியா பெருசா ரசிக்கல. குறிப்பா அமித்ஷா வந்து இந்த விஷயத்துல பெருசா தலையிடலை. இல்ல இல்ல செங்கோட்டை விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு. சரி, அவர் என்ன நினைச்சாரு, ஃபர்ஸ்ட் வந்து பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம், கட்சியை விட்டு நீக்கினா எல்லாம் பயந்துருவாங்கன்னு நினைச்சாரு.
எல்லாமே அப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாஜக செங்கோட்டையன் விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எடப்பாடி பேசாம அமைதியா இருக்கார். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடியே யாரு நம்ம அண்ணாமலை கொடுத்த ஒரு ரிப்போர்ட் வந்து அமித்ஷாட்ட போயிட்டதா சொல்றாங்க. அதுக்கான இவர் சந்தோஷ் இருக்கார்ல, P L Santhosh, P L சந்தோஷ்ட, அதாவது அமித்ஷாவை எடப்பாடி நைட்டு போய் பார்க்க போறாருன்னா பி எல் சந்தோஷும் அண்ணாமலை அன்னைக்கு மத்தியானமே பார்த்து பேசிட்டாங்க.
P L Santhosh.
அந்த பேச்சுவார்த்தையில எடப்பாடி பழனிசாமி நீங்க பிஜேபி கூட்டணியோட இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவர் வந்து விஜயோட கூட்டணியை ரகசியமா பேசிட்டு இருக்காரு, இந்த சம்பந்தப்பட்ட நபர் இந்த ஒரு நபர் தான் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான சில விஷயங்களை பி எல் சந்தோஷ்ட அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பி எல் சந்தோஷ் இம்மிடியட்டா அமித்ஷாவுக்கு இந்த விஷயங்களை சொல்லிட்டார். அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ அவர் சொன்ன போ சொல்ல போன ஒரு விஷயத்துக்கு வேற, பட் ஆனா அமித்ஷா வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணது எடப்பாடி பயந்துட்டார் அப்படிதான் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த விஷயத்தெல்லாம் விடுங்க, நீங்க எங்களை ஏமாத்துற மாதிரி நினைச்சீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா. காரணம் என்னன்னா, நீ எங்களோட கூட்டணின்னு சொல்லிட்டு நீங்க விஜய்கிட்ட வேற மாதிரி லைன் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க, அதனாலதான் விஜய் உங்களை விமர்சனம் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு, நல்லா இருக்காது. கடந்த முறை நீங்க பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ஏமாத்துற மாதிரி இந்த முறை எங்களை ஏமாத்துனீங்கன்னா கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காரு
ஓ!
அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தோட தான் பேசாம சைலண்டா வந்தவர் பெருசா கண்டுக்க. இதை பத்தி பாத்தீங்கன்னா சேலம் பிரஸ் மீட்ல ஒரு ஸ்ட்ராங்கா சில விஷயங்கள் பேசல. இனிமே வந்து அமித்ஷாவை யாரும் போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறதையோ செங்கோட்டையனுக்கு எதிரான விஷயங்களோ எதுவுமே பேசவே இல்லை. அப்படி சைலண்டா நான் முகத்தை மூடிட்டு போல போல வரலங்கிறத பத்தி தாண்டி அமித்ஷாவை எதுக்கு பார்த்தேன், நான் போனதே உள்கட்சி விஷயங்கள்ல எங்களுக்கு எதிரான ஆட்களை நீங்கள் பார்க்க கூடாதுங்கிறது சொல்றதுக்காக தான் போனேன். அமித்ஷா கேட்டுக்கிட்டாரு, கண்டிப்பா இனிமேல் யார் நினைச்சாலும் அங்கே போய் போக முடியாது, பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒன்றும் சொல்லலை.
ம்.
ஸோ பெரிய மைனஸ் அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. இது ஒரு பார்ட். இதே மாதிரி தான் நயினாரும் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்காரு. காரணம் என்னன்னா, கட்சிக்குள்ளே இன்னொரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. யாரு?
அண்ணாமலை.
அண்ணாமலை. தனியா அவர் டீம் ஒர்க் பண்ணி பார்க்குறாரு.
பி எல் சந்தோஷ கையில எடுத்து அவர் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பெரிய சங்கடமா இருக்கு. யாருக்கு?
நயினாருக்கு.
நயினார் நாகேந்திரனுக்கு. ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், டிடிவியும் சரி ஓபிஎஸும் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க? யாரு? அண்ணாமலையோட கண்ட்ரோல்ல தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஒரே ஒரு டிமாண்ட் என்ன? சிஎம் கேண்டிடேட்.
எடப்பாடிய வந்து சிஎம்மா வந்து கேண்டிடேட் அனவுன்ஸ் பண்ணக்கூடாது.
ஆமா, சிஎம் கேண்டிடேட். ஆமா, சிஎம் கேண்டிடேட் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம், நாங்கள் வரமாட்டோங்கிறது தான் மேட்ரு. ஸோ இப்படி ஒரு இக்கட்டான ஒரு இடியாப்ப சிக்கல்ல நீங்க நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, எல்லாத்துக்குமே எல்லாம் செங்கோட்டையன் தரப்புல என்ன சொல்றாங்க, டிசம்பர்ல ஒரு நல்ல முடிவு வரும்னு சொல்றாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப ஹோப்பா இருக்காங்க. இதே தான் ஓபிஎஸும் நம்பிக்கையா இருக்காரு. டிடிவியும் அது அந்த ஒரு நினைப்புல தான் டக்குன்னு ஒரு டிமாண்ட் வச்சது காரணமே எடப்பாடி பழனிசாமி வந்து சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிற வரைக்கும் நாங்க கூட்டணிக்குள்ள வரமாட்டோம்னு தெளிவா சொல்லிட்டு வந்துட்டார். ஸோ இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல் போயிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் அவங்க ரெண்டு பேரும் சொந்த பிரச்சனையோட ரெண்டு பேரும் உட்காந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த விஷயம்லாம் பேசியிருப்பாங்க.
ம், ம்.
அண்ணாமலை என்ன காரணம், அண்ணாமலை பண்ற பாலிடிக்ஸ் என்னங்கிறத கண்டிப்பா புலம்பியிருப்பாரு அண்ணா இவரு நயினாரு. அண்ணாமலை தான் எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதையும் சொல்லியிருப்பாரு கண்டிப்பா. யாரு? எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழ்நிலை தான் வச்சுக்கோங்களேன், இப்படியே தான் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கோம். நீங்க செங்கோட்டையனா ஒண்ணுமே பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமியால.
இப்ப ந- ம்.
புரியுதுங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப கூட்டணி சம்பந்தமா ஏதேனும் வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்குமா? இப்ப ஒருவேளை திரைகரணை வந்து
நூறு சதவீதம் இல்லைங்க, நூறு சதவீதம் இல்லை. இது முழுக்க முழுக்க அமித்ஷா கையில போயிடுச்சு.
ம், ம்.
நீங்க கூட்டணியா இருக்கட்டும், சீட் ஷேரிங்கா இருக்கட்டும், இனிமே எந்த முடிவுனாலும் அமித்ஷாட்ட போயிடுச்சு. இவன் பாத்தீங்கன்னா இவங்க இருந்தாங்க, யாரு, நிர்மலா சீதாராமன் தான் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப நிர்மலா சீதாராமனை விட்டுட்டு அமித்ஷாட்ட போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அமித்ஷா டைரக்டா டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு பாஜக அதிமுக கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள். ஸோ அதனாலதான் நீங்க வந்து வேற தவிர்க்க முடியாது ஒன்றும் இல்லை. அன்னைக்கு பிரைம் மினிஸ்டருக்கு பிறந்த நாள், யாரு அமித்ஷாவை பார்த்து அன்னைக்கு நைட்டு ஹால்ட் பண்ணி எப்படியாவது பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு வரலாம்னு எதிர்பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. கண்டுக்கவே இல்லை. பாஜக மேலிடமும் அவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் அதை வந்து பெருசாக கண்டுக்கல. பெரிய ஏமாற்றம் தான் திரும்பி வந்தார். இது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதை அதை ஒட்டி தான் அவர் போனார். சரி, அடுத்த நாள் எப்படியா பார்த்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு அவர் தன்னை வந்து ஒரு அடுத்த கட்ட பெரிய லெவலில் நான் பாரு பிஜேபி மேலிடத்துல நமக்கு எனக்கு பெரிய செல்வாக்கு அப்படின்னு தன்னை காட்டிக்கணுங்கிறதுக்காக தான் போனார். பட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அவர் பெரிய செட்பேக்கு தான் எடப்பாடி பழனிசாமிக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இல்ல வேற என்னென்னலாம் வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு சார்? இப்போ அந்த உ- உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாக, இப்ப செங்கோட்டையன் சம்பந்தமாக சில விஷயங்கள் வந்து ஆலோசிக்கப்பட்டதா?
ரெண்டு பேருமே பேச முடியாது. இந்த விஷயத்தை தான் சொல்றேன், செங்கோட்டையன் விஷயத்த இது நயினாராலையும் பேச முடியல, எடப்பாடியாலையும் பேச முடியல, ஒரு தீர்வு காண முடியல.
ம். ஓகே.
நீ ஏன் கட்சியை முதல் நாள்லயே அவர் பொறுப்புல இருந்து தூக்குனவரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல பாருங்க.
ம்.
தனியாக ஆலோசனை நடத்திட்டு இருக்காருங்க.
இன்றைய தினம் கோபிச்செட்டிப்பாளையத்துல கூட அவருடைய ஆதரவாளர்கள் கட்டுக்கடங்காத கூட்டங்கள் அவருடைய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறாங்க.
ஜெயிலில்
அவரும் வந்து அந்த வழியில பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன்,
ரெண்டே வார்த்தை தான் பேசினாரு. எ எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அ நன்றிகள் அப்படின்னு சொல்லி மைக்க ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாரு. என்ன சொ- அவருக்கும் ஒரு மாஸ் லெவல்ல கூட்டத்த காமிச்சிட்டு இருக்காரு.
இதுதான்
என்ன அடுத்த கட்ட செங்கோட்டையனோட மூவ் இருக்க போதுங்கிறது ஒரு பரபரப்பான ஒரு அ அரசியல் விமர்சகர்களால பார்க்கப்படுது. போட்டி பொதுக்குழுவா இல்ல என்ன நடத்த போறாரு?
இதே மாதிரி சூழ்நிலை இது இதே மாதிரி இல்லை, டிசம்பர் தான் இது டிசம்பர்ல தான். காரணம் என்னன்னா பீகார் எலெக்ஷன் முடிக்கணும், அதுக்காக வெயிட்டிங்.
ம்.
பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் போன்ற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சிவிஎஸ் அதிருப்தியில் இருந்தாலும் சிவிஎஸ் பேட்டி கொடுப்பாராங்கிறது கேள்விக்குறின்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
ஆனா சிவிஎஸ் வந்து எப்படி அவர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, மத்திய அமைச்சர் உங்களுக்கு கேட்டு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
உங்க பார்லிமெண்ட் இது அசம்பிளி எலெக்ஷன் முடிச்ச உடனே உங்கள்கிட்ட ஒரு மத்திய இணையமைச்சர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். இது அமித்ஷாவுக்கு தெரியுமா?
யாரு? இது எடப்பாடி இல்ல, எடப்பாடி சிவிஎஸ் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் சிவிஎஸ்ல என்ன சொன்னாரு, மத்திய அமைச்சர் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தந்துடும், நான் வாங்கி கொடுத்துறேன் சண்முகம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தவர் டக்குன்னு இன்பதுரையை கையில் எடுத்து அரசியல் பண்றது சிவிஎஸ்க்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ.
என்ன பட் ஆனா என்ன அவர் அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா சிவிஎஸ் என்ன எந்த இடத்துக்கும் போவார், அந்த மாதிரி கேரக்டர். பட் ஆனால் இப்ப நாமக்கல்ல டூர் பண்ணிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தங்கமணியை அசிங்கப்படுத்திட்டே இருக்காரு. நேற்று இரவு கூட பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போறப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா தங்கமணிக்கு ஆப்போசிட்டா இருக்கிற பாஸ்கருங்கிறவரை வண்டியில ஏற்றிட்டு போறாரு, தங்கமணியை விட்டுட்டு போறாரு. இதெல்லாம் அவமான அவமானப்படுத்துறாரு. ஸோ தங்கமணி உச்ச கோபத்துல இருக்காரு. அதே மாதிரி சவுத்துல நத்தம் விஸ்வநாதன் அவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டார், இதே மாதிரி சூழ்நிலை போனால் நாங்கெல்லாம் பெருசா பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்ல போறதுக்கு அவர் தயாராகிட்டு இருக்காரு. அதனால ரெண்டாம் கட்ட தலைவர்களான நீங்க தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் பேட்டி கொடுக்க தயாராகிட்டாங்க. செங்கோட்டையன் சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்கறதுக்கான சூழ்நிலைகள் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. புரியுதுங்களா? இதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ மிகப்பெரிய தலைவலியில இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
என்ன இது கொஞ்சம் பிஜேபி?
ஒரு செங்கோட்டையன் நீக்கிட்டோம். மீதி அஞ்சு பேரும் இப்ப இருக்காங்களே, ஆறு பேர் சந்திச்சேன்னு வேற ஒளி புது ஒளியில சொன்னாரு.
ஆமா, ஏன்னா அந்த அந்த அஞ்சு பேர் அந்த அஞ்சு பேர் இது வரைக்கும் வந்து மறுக்கல.
இப்ப இன்னும் அஞ்சு பேர் வேற நம்ம மேல மனக்கசப்புல இருக்காங்களே. ம். எதுவுமே பேசல.
எடப்பாடி பழனிசாமியும் மறுக்கல, எடப்பாடியும் மறுக்கல, செங்கோட்டை போய் சொன்னார்னு சொல்லல. ஸோ இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால இன்றைக்கு சந்திப்புங்கிறது வந்து சும்மா ஃபார்மலா சொந்த கதையை சோக கதையை ரெண்டு பேரும் பேசியிருக்க தாண்டி ஒரு பெரிய முடிவெல்லாம் எடுத்திருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இந்த முடிவு முழுக்க முழுக்க அமித்ஷாட்ட இருக்கு. நீங்க எடப்பாடி நினைச்சாலும் நடக்காது, நயினார் நாகேந்திரன் நினைச்சாலும் நடக்காது. அமித்ஷா எடுத்த முடிவு அதுதான். புரியுதுங்களா? இது இவங்களா சொல்லிக்கிறாங்க. யாரு ஏடிஎம்கிற ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்கு. பிஜேபியில உள்ள எடப்பாடி ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே வந்து உள்கட்சி விஷயங்கள்ல தலையிடாது தலையிடாது இவங்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
என்ன நீங்க இவங்களெல்லாம் பார்த்து இவங்களை வந்து பார்த்தா பேசினாரு நீங்க செங்கோட்டையன். ஏன்னா அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் தானே போய் பார்த்தாரு.
ம், ம்.
அதனால இவங்கெல்லாம் பாவம். நீங்க அதுல வந்து இவங்களுக்கு இவங்களுக்கே தெரியாது பல விஷயங்கள் தான் சொல்றாங்க.
நிச்சயமா சார். இறுதியான கடை கடைசியா குடுத்த அந்த பிரஸ் மீட்ல கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே குறிப்பிட்ட அந்த வார்த்தை தான். அ அஇஅதிமுகவிற்கு நான் பிரதிநிதி, பாஜகவிற்கு அமித்ஷா தான் பிரதிநிதி என்று அவரே வந்து வெளிப்படையா சொன்னது.
கரெக்ட்.
சோ இந்த விஷயம்லாம் வந்து மாநில வ மட்ட லெவல்ல இல்ல. அது வந்து அமித்ஷா கைக்கு போயிடுச்சு. அமித்ஷா தான் டிசைடிங் அத்தாரிட்டி. சோ அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் இறுதியானது அப்படின்ற அளவுக்கு வந்துடுச்சு.
ஆமா ஆமா.
நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வந்து திரு கே சி பி அவர்கள் சொன்னதோட மெர்ஜ் ஆகி போச்சு. கட்சி அ ர ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு போனாலும் பரவாயில்ல அதிமுக. நான் நான் வந்து வரட்டு வாதத்துல தான் நான் இருப்பேன்.
இந்த பதட்டத்துக்கு ஒரு காரணம், இந்த ஒரு பதட்டத்துக்கு ஒரு காரணம் வந்து விஜயோடைய tour, second tour first first day முடிச்சிட்டாரு, செகண்ட் முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
okay.
இந்த ஒரு பதட்டம் நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வாக்குகள் வேற மாதிரி பிரியறது ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு பாஜக. இது அதிமுக உள்ள எடப்பாடி இதே ஒரு சூழ்நிலையில தன்னுடைய ஈகோ என்னுடைய தன்மானம்னு பார்த்துட்டு இருந்தாலும் கட்சி வீணா போயிடுங்கிறது பயம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அஇஅதிமுகவில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது? செங்கோட்டையன் அவர்களுடைய முடிவு என்னவாக இருக்கப் போகிறது? அதேபோல ஆறு ஆ ஆறு பேர் நிர்வாகிகள்ல மீதி ஐந்து பேரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதேபோல கூட்டணி கட்சியில் குறிப்பாக ஓபிஎஸ், அதேபோல டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாம் வந்து என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறார்கள்? என்ன நிலையில் வந்து அஇஅதிமுக அந்த தேர்தலை சந்திக்க போறதுன்னு வரக்கூடிய காலத்தில் நம்ம நிச்சயமா அதை பத்தி பேசுவோம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம். நன்றி.